நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவன் நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பானாம். அவன் வேதம் மிகவும் அருமையாக சொல்லுகிறது, தன்னுடைய வேலையில ஜாக்கிரதையாயிருக்கிறவனை குறித்து நீதிமொழிகள்ல எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம வேலையில நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கலாம், நம்ம குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கலாம், உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நீங்க கரெக்டா இருந்து நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கலாம். அதனால என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கும்போது நிறைய பேர் நமக்கு எதிராக பேசுவாங்க, நமக்கு எதிராக வழக்காடுவாங்க, நமக்கு விரோதமா நம்ம எல்லா காரியத்தையும் செய்வாங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க. நான் உண்மையாத்தானே இருக்கிறேன், நான் நேர்மையாத்தானே இருக்கிறேன், ஏன் எனக்கு விரோதமா இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க, ஏன் எனக்கு விரோதமா இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு நீங்க மனசுலாம் கவலைப்படாதீங்க. உங்களை பற்றி தான் வேதம் சொல்லுகிறது. தன் வேலையில யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கிறானோ அவன் வந்து நீசனுக்கு முன்னாடி, அதாவது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனுக்கு முன்னாடியோ அல்லது ரொம்ப கேவலமான இடத்துல நிக்க மாட்டான். அவன் யாருக்கு முன்னாடி நிற்பான்னா, அவன் யாருக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு தகுதி உள்ளவன் என்றால் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவன். அவ்வளவு கனம் அவனுக்கு உண்டாகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியங்களில நீங்க உண்மையா இருக்கிறது நிமித்தம் நீங்க வேதனை அனுபவிச்சிருக்கலாம். நிறைய பிரச்சனைகளை நீங்க உங்க தலை மேல போட்டுட்டு ஐயோ ஏண்டா இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கலாம். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஒன்றும் வாய்க்காமல் அப்படியே விட்டுற மாட்டார், உங்களை அவமானப்படுத்திட மாட்டார், உங்களை சொல்லப்போனா கேவலப்படுத்திட மாட்டார். நீங்க நீசனுக்கு முன்னாடி போய் நிக்க மாட்டீங்க. ஆமென். ரொம்ப கேவலமா நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி போய் நீங்க உங்களை கர்த்தர் நிறுத்த மாட்டாரு. உங்களை நாலு பேருக்கு முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்த மாட்டாரு. நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறதுனால உங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்துவார். உங்க வேலையிலே உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸை கொடுப்பார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை மற்றவர்கள் அடையாளம் காண்பார்கள். ஏனால் வேதம் இப்படியாக சொல்லுது, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், யோசேப்பு அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தானாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். அவன் எல்லாம் நீதியா இருக்கிறான், தன்னுடைய வேலையிலெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கிறான். ஆனா அவனுக்கு கிடைச்ச பரிசு சிறைச்சாலை, அவனுக்கு கிடைச்ச பரிசு தண்ணீரற்ற ஆழமான குழி, அவனுக்கு கிடைச்ச பரிசு செய்யாத தப்புக்கு பழி. ஆனா யோசேப்பு தன்னுடைய நீதியில அவன் கடுகளவு கூட செதறல.
எனக்கு எப்பேற்பட்ட பேர் வரட்டும், என்னை எப்படினாலும் அவங்க பேசட்டும், அவங்க எப்படினாலும் என்ன நடந்துக்கிடட்டும், பட் நான் என்னுடைய காரியத்துல நான் பெர்ஃபெக்டா இருப்பேன், என்னுடைய நீதியில நான் சரியாக நடந்து கொள்ளுவேன். அவங்களுக்காக நான் என்ன மாத்திக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்காக நான் தப்பு பண்ண அவசியம் கிடையாது, அவங்களுக்காக என்னுடைய நீதியுடைய வாழ்க்கையிலிருந்து நான் நிலை மாறணும், அநீதியா வாழணும் அவசியம் கிடையாது, அநீதியா பேசணும், அநீதியா நடக்கணும்னு அவசியம் கிடையாது. காரணம், என்னை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி யோசேப்பு நடந்து கொண்டான். காலம் வந்தது, கர்த்தர் யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து தூக்கி ராஜாக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தினார். எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க. நம்ம வாழ்க்கையில உண்மையா இருக்கும்போது கர்த்தர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போகிறார். ஒரு ஃபேக்டரியில ஒருத்தர் வேலை பார்த்தாரு. அந்த மனுஷன் தேவனுடைய பிள்ளை, ஆலயத்துக்கு போய் தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற சகோதரன். அவரை பத்தி இந்த கம்பெனில பயங்கரமான ரிமார்க். சரியான நேரத்துக்கு வருவார், சரியான நேரம் முடிகிற வரைக்கும் அவர் ஒர்க் பண்ணிட்டே இருப்பார். இது ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருக்கும், அங்க ஒர்க் பண்ற எல்லாருக்கும் பிடிக்கவே இல்லை. எல்லாரும் லஞ்சம் வாங்குவாங்க, இவர் லஞ்சமே வாங்க மாட்டார், கர்த்தருக்கு பயந்து நடப்பார். எல்லாரும் இந்த ஒர்க் பண்ற எல்லாரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் பண்ணாங்க, இவனை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லி அங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கடிதம் போட்டாங்க. இவன் தன்னுடைய வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறது இல்ல, நேரத்துக்கு வர்றது இல்ல, வேலையை சரியா செய்யறது இல்ல, எல்லாத்துக்கிட்டையும் அவன் கமிஷன் வாங்குறான்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கையெழுத்து போட்டு எல்லாரும் கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் போட்டாங்க. அந்த மேனேஜர், அந்த சாரி அந்த ஓனர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த லெட்டரை வாசிச்சுட்டு இவர் என்ன செஞ்சாரு, தன்னை ஐ மீன் ஓனர்னு காண்பிக்காம அவர் என்ன செஞ்சார், மாறு வேடத்துல இந்த கம்பெனிக்கு வந்தார். வந்து கரெக்டா எட்டரை மணிக்கு இந்த கம்பெனி ஸ்டார்ட் ஆகணும். இவர் எட்டு இருபதுக்கு உள்ள வந்துட்டார். பத்து நிமிஷம் இருக்குது. ஆனா இந்த தேவனுடைய மனுஷன் எட்டு இருபத்தஞ்சுக்கு உள்ளே வந்து விட்டார். இது இவரை நோட் பண்ணிக்கிட்டாங்க, யார் யாரெல்லாம் எத்தனை மணிக்கு வராங்க, யாரெல்லாம் எப்படிலாம் வேலை செய்யறாங்கிறத நோட் பண்ணிட்டே இருந்தார். சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தாரு. தன்னை ஒரு எஜமான் என்று காட்டிக்கொள்ளவில்லை. அவன் பாருங்க, இந்த மனுஷன் தன்னுடைய வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறத பார்த்தாரு. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை காட்டிலும் அதிகமா செய்கிறத பார்த்தாரு. எத்தனை மணிக்கு வேலையை விட்டு போகணுமோ அத்தனை மணிக்கு தான். எல்லாரும் லஞ்ச் டைம்ல நிறைய நேரம் எடுத்துக்கிட்டாங்க. இவர் சரியான நேரத்தை எடுத்துக்கிட்டாரு. போகிற நேரத்தையும் சரியா பயன்படுத்தினார். நடந்தது என்ன தெரியுமா? ஆமீன், கம்பெனி முடிஞ்சது. மறுநாள் அதே ஓனர் கம்பெனிக்குள்ள ஆமீன் தன்னுடைய முத-, முதலாளிங்கிற ஒரு தரத்தோடு கூட வந்து இறங்கினார். எல்லாருக்கும் ஆச்சரியம், நேத்து ஃபுல்லா நம்ம கம்பெனில இவன் சுத்திக்கிட்டு இருந்தானே, நம்ம வேற யாரும் நினைச்சோம், இவர் மேனேஜர் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாரு. அந்த உண்மையா இருக்கக்கூடிய நீதியா இருக்கக்கூடிய அந்த மனுஷனையும் கூப்பிட்டாரு. இனிமே இந்த கம்பெனிக்கு நான் ஒரு புது மேனேஜரை நான் அறிமுகப்படுத்த போறேன்னு சொல்லி எல்லாரும் யார வேலையை விட்டு தூக்கணும்னு கையெழுத்து போட்டாங்களோ அந்த மனுஷனை எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்தி அவனை மேனேஜரா மாத்துனாங்களாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க நீங்க நீதியா இருப்பீங்கன்னா நீசனுக்கு முன்னாடி நீங்க முன்-, நிக்க மாட்டீங்க. ராஜாக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்க வேலையில நீங்க ஜாக்கிரதையா இருக்கீங்களா? உங்க வேலையில நீங்க கரெக்டா இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார், உங்க பேரை பெருமைப்படுத்துவார். சந்தோஷமா இருங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.